T.Vethika Reports ஊடாக இணைந்திருக்கிறோம். இன்று ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகிறவர்கள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற முக்கியமான விடயங்கள் காணொலிகளாக உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அண்மை காலமாக தமிழ்நாடு மட்டுமின்றி உலகம் முழுவதும் மிக வேகமாக பிரபல்யமான ஒரு பாடகர் தான் கேரளாவைச் சேர்ந்த வேடன். இவர் தன்னுடைய எழுச்சிகரமான பாடல்கள் மூலம் பிரபலமாக இருந்தாலும், ஆனால் இவர் சர்ச்சைகளுக்கும் பேர் போன ஒருவராக வேடன் அண்மை காலமாக கேரளாவில் திகழ்ந்து வருகிறார். கஞ்சா வைத்திருந்ததாக ஏற்கனவே இவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளில் வேடன் சிக்கியிருக்கிறார். தொடர்பாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். வேடன் மீது பல்வேறுபட்ட பெண்கள் தற்பொழுது புகார் அளிக்க தொடங்கி இருக்கிறார்கள். இது உண்மையில் அப்பெண்களுக்கு வேடனால் அநீதி இழைக்கப்பட்டதா அல்லது வேடனை சிக்கி வைப்பதற்காக திரைமறைவில் சதி மேற்கொள்ளப்படுகிறதா என்பது தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு போலீசார் தான் தெரிவிக்க வேண்டும். தற்பொழுது ஒரு சம்பவம் கேரளாவில் நடந்திருக்கிறது. அதாவது பிரபல ராப் பாடகர் வேடன் அவர்கள் தன்னை தனியறைக்கு அழைத்து பாலியல் வன்கொடுமை செய்ததாக பெண் ஒருவர் போலீசில் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இது தொடர்பாக விரிவாக இந்த காணொலியில் பார்ப்போம். கேரளாவில் பிரபல ராப் பாடகர் வேடன் மீது பெண் ஒருவர் அளித்த பாலியல் புகாரின் பேரில் கேரள போலீசார் வழக்கு பதிவு செய்து தற்பொழுது விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். பிரபல ராப் பாடகரான வேடன் என்று அழைக்கப்படும் கிரண்தாஸ் முரளி மஞ்சுமல் பாய்ஸ் என்ற படத்தில் இடம்பெற்றுள்ள குத்தந்திரம் என்ற பாடலின் மூலம் மிகவும் பிரபலமானார். மக்களின் அடக்குமுறைகளுக்கு எதிரான பாடல்கள் மூலம் இவர் தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தை வைத்திருக்கிறார். கேரளா மட்டுமின்றி தமிழ்நாடு, இலங்கை, உலகம் முழுவதும் இந்த வேடனிற்கு ரசிகர் பட்டாளமே இருக்கிறது. அண்மையில் புலிப்பல் சர்ச்சையில் சிக்கிய வேடன் மீது தற்பொழுது இவருடைய ரசிகையே புகார் அளித்திருக்கிறார். அதாவது வேடனின் நெருங்கிய ரசிகை ஒருவர் பாலியல் புகார் அளித்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பாக வேடன் மீது போலீசில் பாலியல் புகார் இந்த பெண் கூறியிருப்பதாவது: நான் வேடனின் தீவிரமான ரசிகை. நான் வைத்திய தொழிலில் ஈடுபட்டு வருகிறேன். நானும் வேடனும் சமூக வலைதளம் ஊடாக பழகியிருந்தோம். கோழிக்கோட்டில் இருக்கின்ற ஒரு தனியறைக்கு சமூக வலைதள பதிவொன்றை பற்றி பேசுவதற்காக வேடனினை அழைத்திருந்தார். அங்கு நான் சென்றபோது யாருமற்ற அறையில் வேடனினை பாலியல் வன்கொடுமை செய்ததாக அந்த பெண் தெரிவித்திருக்கிறார். திருமணம் செய்வதாக கூறி 2021ஆம் ஆண்டு தொடக்கம் 2023ஆம் ஆண்டு வரை வேடனினை தொடர்ச்சியாக பாலியல் பலாத்காரம் செய்திருப்பதாகவும் அந்த பெண் அதிர்ச்சிகரமான வாக்குமூலம் ஒன்றை போலீசில் வழங்கியிருக்கிறார். பின்னர் என்னை ஏமாற்றியிருக்கிறார். வேடன் தன்னுடைய சொந்த தேவைகளுக்காக, தன்னுடைய சொந்த தேவைகளை நிறைவேற்றுவதற்காக என்னை பயன்படுத்தி இருக்கிறார். ஆகவே என்னிடமிருந்து லட்சக்கணக்கான பணத்தை இந்த வேடன் பெற்றிருப்பதாகவும் போலீசில் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இது தொடர்பில் போலீசார் தற்போது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த பிரபல ராப் பாடகர் வேடன் மீது இந்த பிரபல ராப் பாடகர் அண்மை காலமாக புகழின் உச்சிக்கே சென்ற ஒருவர் தற்பொழுதும் அந்த உச்சியில் இருக்கிறார். இவரை பலமுறை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். பொய்க் குற்றச்சாட்டின் மூலமும் கைது செய்யப்பட்டு விசாரணைகளின் பின் விடுவிக்கப்பட்டிருந்தார். தற்போதும் இவருக்கு எதிரான சூழ்ச்சி வலைகள் சோடிக்கப்படுவது கேரளாவில் நிறுத்தப்படுவதாக இல்லை. பொய் வழக்குகள், பொய் புகார்களின் மூலம் வேடன் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்கின்ற சூழ்நிலையில் தற்போது இந்த பெண்ணும் தன்னை பாலியல் பலாத்காரம் வேடன் செய்ததாக கூறி போலீஸ் நிலையத்தில் வாக்குமூலம் அளித்திருக்கின்றமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.